வணக்கம், இது நிசதம் வலையொலி. நான் தென்னன் மெய்ம்மன். இன்றைக்கு தஞ்சை பெரிய கோயிலோட திருச்சுற்று மாளிகை பற்றிய ஒரு புதிய செய்தி அது பற்றி பேச இருக்கிறோம். அது என்னென்னா, தஞ்சை பெரிய கோயிலை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சுற்றுலா வழிகாட்டியை போல் பேசாமல் எதிர்கால திட்டத்தையும் சேர்த்து பேசுகிறது அப்படிங்கிறது இந்த நிசதம் என்ற வலையொலியோட நோக்கம். இந்த நிசதம்ங்கிற சொல்லே கோயில் கல்வெட்டுலேருந்து எடுத்தது தான். நிசதம் இடக்கடவை, நிசதம்னா அன்றாடம்ங்கிற பொருளில். அதன்படி இன்றைக்கு தஞ்சை பெரிய கோயில் ஐம்பது என்ற ஒரு சிறிய நூல் பற்றி பேச இருக்கிறோம். இந்த நூலில் ஐந்து கட்டுரைகள் இருக்குது. அந்த ஐந்து கட்டுரைகள், ஒன்று பெரிய கோயிலோடு தொடர்புடைய வானவீதி பற்றிய அறிவு. இந்த சான்றுகள் நாங்கள் இலக்கியத்திலேருந்து எடுத்திருக்கோம், செவி இலக்கியங்கள்லேருந்து. நாங்கள் என்ன சொல்கிற போது என்னுடைய நட்பு ஓட்டம், என்னுடைய நண்பர்கள் உதவியோட நடந்துட்டு. ரெண்டாவது கடைகால் பற்றி. இந்த கடைகாலுக்கான சான்றுகள் அகழாய்வு சான்றுகள்னு சொல்ல முடியாது, அது தற்செயலாக கிடைச்ச சான்றுகள், அது அழுத்தமான சான்றுகள். அதன் அடிப்படையில் கடைகால் பற்றி பேசியிருக்கோம். அது ரெண்டாவது கட்டுரையாக. மூன்றாவது செந்நிழல் அப்படின்னு ஒரு கட்டுரை. அது முளைக்குச்சி நிழல் பற்றிய மானசாரம் என்ற ஒரு பெருந்தச்சு நூலில் உள்ள ஒரு செய்தியிலிருந்து பெரிய கோயிலோட ஒப்பிட்டு அது பேசப்பட்டிருக்கிறது. நான்காவதாக இந்த மாத பிறப்பையும் ஆண்டு பிறப்பையும் அறிவிக்கக்கூடிய திருப்பறை அறைவு அப்படிங்கிறது அந்த கல்வெட்டு சொல்லிருந்து பேசப்பட்டிருக்குது. ஐந்தாவது கட்டுரையாக திருச்சுற்று மாளிகை. அப்போ இந்த திருச்சுற்று மாளிகையில் உள்ள கல்வெட்டு சான்றுகள், அந்த திட்டமிடுதல், இதெல்லாம் அந்த கட்டுரையில் விரிவாக பேசப்பட்டிருக்கு. அதில் ஒரே ஒரு செய்தியோட இன்றைய இந்த அறிமுகத்தை நம்ம நிறைவு செய்கிறோம். அது என்னென்னா, கவியரசர் கண்ணதாசனுடைய பார்வையில் அவர் ஒரு கேள்வி வைக்கிறாரு. இது தோரணமான்னு கேட்குறார். கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா அப்படின்னு கேட்குறார். அடுத்த கேள்வியாக, இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா அப்படின்னு, அந்த மோகன ராகம், இது என்ன ஒரு மோகன ராகம் போல இருக்கே அப்படிங்கிறார். அப்போ அந்த மோகன ராகம்னா என்ன அப்படிங்கிறது இன்றைக்கி இசைக்கலைஞர்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இந்த மாதிரி ஒரு ராகத்துக்கு தான் தலையாட்டுறாங்க அப்படின்னு. இதில் தலையாட்டுறது தஞ்சை பெரிய கோயிலாக இருந்தால் மேலே ஆடக்கூடிய தோரணம் எது என்ற கேள்வி வருகிறது. அந்த கேள்விக்கு விடையாக கல்வெட்டு சான்றுகள்லேருந்து நாங்கள் இணைப்பு கண்ணியை கொடுத்துருக்குறோம். அதுதான் அந்த உபலாலித மாலா, ஏதத் விஸ்வ நிருபஸ்ரேணி மௌலி மாலோபலாலிதம் அப்படிங்கிறது. மாலோபலாலிதம்னு சொன்னாலும் உபலாலிதம்னு சொன்னாலும் அது கல்யாண பந்தலில் ஆடும் தோரணம் என்ற காந்தலூர்ச்சாலை, அது களம். இப்போ இந்த களம்ங்கிற சொல்லுக்கும் பொருள் புரியுதா? இதெல்லாம் இலக்கியங்கள் நம்மளோட உதவி செய்கிறது, உதவிக்கு வருகின்றன. இதை நம்ம இணைக்கிறோம், இந்த திருச்சுற்று மாளிகையை பேசுகிறோம். இந்த திருச்சுற்று மாளிகையோட இந்த அஞ்சு கட்டுரைக்கு ஒரு புத்தகமானா ஆமாம், அவ்வளோதான். ஆனால் இதை நாங்கள் அழுத்தமாக கொண்டு போகணுங்கிறதுக்காக முதல்ல கட்டுரையை உருவாக்கி அதை யாம் தமிழர் செயற்களம் என்ற ஒரு வலையொலியில் பேசியிருக்கிறோம். அதை பேசி என்ன பேசியிருக்கோமோ பேசினதுக்கு தட்டச்சாயிருக்கு.
அதில் பேசுகிறதுக்கு முன்னால் இது தட்டச்சு செய்யப்பட்ட செய்தியாக மரபொழி தமிழ் தேசிய தக்காரவையம் என்ற அமைப்பு இதை ஒவ்வொரு மாதமும் வெளியிட்டு வந்திருக்கிறது. அப்போது ஒரு ஆவணம் அங்கே இருக்குது, ஒரு ஆவணம் வலையொலியில் இருக்குது, மூன்றாவது ஆவணமாக இந்த நூல் வருகிறது. இது ஒரு பயிற்சி கையேடு. நீங்கள் தஞ்சை பெரியகோயிலை பற்றி இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க முயற்சி செய்தாலும் குறைஞ்சபட்சம் அதை ஓரளவுக்கு உள்ளே புரிஞ்சுக்கிறதுக்கு மூன்றாண்டுகள் ஆகும். கிட்டத்தட்ட அது ஒரு படிப்பு போலத்தான். வேண்டிய கல்வி ஆண்டு மூன்று இரவாதுன்னு தொல்காப்பின்னு சொல்கிற மாதிரி இந்த துறையில் நீங்கள் உள்ளே நுழைஞ்சு வரணும்னா மூன்று ஆண்டுகள் தேவை. இன்னும் இதில் உள்ள மீதி கட்டுரைகள் தலைப்புகள் ஐம்பது திட்டமிட்டதால் ஐந்து ஐந்தாக ஒரு சிறுநூலாக கிடைக்கும். இது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கிறது தான். இதில் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா தமிழ் புத்தாண்டு பற்றி புரிஞ்சுக்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு பற்றி புரிஞ்சுக்கிறது இன்றைக்கி அரசியலுக்கு பயன்படுமானா கட்டாயம் பயன்படும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கும் போதே இந்த உரிய நாளை தேடி தொடங்குறது நல்லது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தான் புதிய தமிழ்நாட்டு அரசு உருவாக வாய்ப்பு இருக்குது தேர்தல் வழியாக. இப்போ மக்கள் ஒன்றிணைந்து ஓட்டு போட்டு ஒரு அரசை தேர்ந்தெடுப்பாங்க. அது யார் வந்தாலும் வரட்டும். ஆனால் யார் வந்தாலும் தமிழ்நாட்டின் தகுதிக்கேற்ப தமிழ் புத்தாண்டு அறிவிக்கக்கூடிய ஆளுமையுடையவர்களாக வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அதனால் இந்த புத்தகத்தை இந்த அறிமுக பதிவில் இந்த அரசியல் நோக்கத்தோடு நாம் வைக்கிறோம். இதில் நான் சொல்ல வேண்டிய செய்திகளில் ஒன்று, இதை இந்த இதே பாட்டில் கண்ணதாசன் வந்து இன்னொரு கற்பனை செய்கிறார். பெண்ணரசி மொழி அப்படிங்கிறார். இப்போ பெண்ணரசி மொழி நம்ம கேட்டதே இல்லையே. எத்தனையோ காவிய நாயகிகள் இருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க, அதெல்லாம் இருக்குது, நம்ம படிக்கிறோம். ஆனால் இன்னார் அரசி அப்படின்னு ஒரு இருந்தால் அவங்க எப்படி பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அதை ஒரு கற்பனையாக நமக்கு முன்னிறுத்தக்கூடிய ஒரு குரல் வளம் தேவை என்று தேடிய போது எங்களுக்கு கிடைத்த ஒரு குரல் இந்த பதிவில் இருக்கிறாங்க. அதனால் அந்த இனிமையான குரலில் மூன்று தலைப்புகள் பேசப்பட்டிருக்கு. ஒன்று பாண்டுகம்பளம், இன்னொன்று செந்நிழல், மூணு திருச்சுற்று மாளிகை. மற்றபடி இதை இளம் தலைமுறையினர் பேசுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். என்னை பொறுத்த மட்டில் இந்த மூன்று ஆண்டுகளுக்குள்ள தமிழர்கள் வந்து ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அது என்னென்னா, ஒரு அறிவுத்துறையை இது அடையாளம் காட்டும். அந்த அறிவுத்துறையினுடைய பெயர் கோயில் கட்டளைக்கலை. கட்டடக்கலையில் கட்டளைக்கலை. அப்போ கட்டளையிடுறதுன்னா என்ன, கட்டளைன்னா என்ன, கட்டளை படிமைன்னா என்ன, அச்சுக்கட்டளைன்னா என்ன, இப்படி பலவாறு கட்டளை வாய்க்கால்னா என்ன, இந்த பலவாறான கட்டளைகளையும் புரிஞ்சுக்கிட்டு நாம் ஒரு அரச கட்டளையை நாம் திட்டமிடுகிறோம் என்பதுதான் நம்முடைய நோக்கம். இது அரசியலையும் தாண்டி, ஓட்டு அரசியலையும் தாண்டி, இது பல எல்லைகளையும் தாண்டி உலகை ஈர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தி என்பதில் எந்த ஐயம் இல்லை. இது அறிவுத்தளத்தில் இது பேசுபொருளாகணும்னா இது தரைமட்டம் வரைக்கும் எல்லாரும் பேசணும். இதுதான் என்னுடைய நோக்கம். இதை இதோடு இந்த அறிமுகத்தை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.